அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, உறக்கம் என்பது ஒரு வரம். பகல் முழுவதும் வேலை செய்து உடலும் உள்ளமும் சோர்வடையும். மனிதன் தனது சோர்வை போக்கி புத்துணர்வுடன் அடுத்த நாளை துவங்க தூக்கம் கண்டிப்பாக அவசியம். குறைந்தது 7 முதல் 8 மணி நேரம் உறங்க வேண்டும் என்று டாக்டர்கள் கூறுகின்றனர். பிரதமர் மோடி போல் குறைந்த நேரம் உறங்கினாலும் சுறுசுறுப்பாக இருப்பவர்களும் இருக்கின்றனர். பிறந்ததே உறங்குவதற்காக என்பது போல் 24 மணி நேரமும் தூங்கிக் கொண்டே காலத்தை கடத்துபவர்களும் இருக்கின்றனர். இருப்பினும் தூக்கம் என்பது அனைவருக்கும் எளிதில் கிட்டிவிடாது. அப்படி படுத்தவுடனே தூங்குபவர்களுக்கு அது கண்டிப்பாக ஒரு வரமே. மாதம் கோடிகள் சம்பாதிக்கும் செல்வந்தன் படுத்து தூக்கம் வராமல் புரள்வதும், அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாமல் தவிக்கும் ஏழை படுத்தவுடன் உறங்குவதும் உண்டு. பஞ்சு மெத்தையில் ஏசி அறையில் படுத்தும் தூக்கம் வராமல் புலம்பி தவித்து தூக்க மாத்திரையை பயன்படுத்துவோர் உண்டு. ஆனால் கொளுத்தும் வெயிலில் லாரி மீது ஜல்லிக்கற்கள் ஏற்றிச் செல்லும் போது அதன் மீது முதுகில் குத்தும் ஜல்லி குறித்து கவலைப்படாமல் கொளுத்தும் வெயிலில் ஆனந்தமாக படுத்து தூங்கிக் கொண்டே செல்பவர்களும் உண்டு. தூங்கும் போது கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பிடித்தவர்கள் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். இரவு படுக்கச் செல்லும் போது உடலை சுத்தப்படுத்திக் கொண்டு குறைந்தது கைகால்களை கழுவிவிட்டு இறைவனை வழிபட்டு படுக்க வேண்டும். படுக்கையில் அமர்ந்து கொண்டு இயன்றால் நல்லதும் கெட்டதுமான அன்றைய நிகழ்வுகளை நினைவு கூற வேண்டும். தவறு ஏதாவது நாம் செய்திருந்தால் அதை இனி செய்ய மாட்டேன் என்று உறுதியெடுத்து மனதளவில் தவறுக்கு மன்னிப்பு கோர வேண்டும். அப்படி தவறிலிருந்து சரியை நோக்கி செல்லும் பாடத்தை நாம் படிக்க முடியும். பின்னர் நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு படுக்கையில் அமர்ந்து அமைதியாக இறைவனை தியானித்துவிட்டு படுத்து உறங்க வேண்டும். பொதுவாக வடக்கு பக்கம் தலை வைத்து படுக்காதே என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். இது மூடநம்பிக்கை என்று அதை புறந்தள்ளுபவர்களும் உண்டு. வாஸ்து சாஸ்திரப்படி தலை வைத்து படுக்க சிறந்த திசை கிழக்கு என்பார்கள். இல்லை என்றால் தெற்கு திசையில் தலை வைக்கலாம். ஆனால் எக்காரணத்தினாலும் வடக்கு பக்கம் தலை வைக்காதே என்பார்கள். நன்று தெற்கு, வேண்டாம் மேற்கு, தவறு வடக்கு, உத்தமம் கிழக்கு என்பது வழக்கம். கிழக்கு திசைக்கு பண்டை காலத்திலிருந்தே முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. வீட்டை கிழக்கு தரிசனமாக அமைக்க பலர் விரும்புவார்கள். காலையில் விளக்கு ஏற்றுவதும் சிறப்பு நாட்களில் தீபம் ஏற்றுவதும் கிழக்கு திசையில்தான்.
பூமியை சுற்றி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கியும் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கியும் இரு காந்த வளையங்கள் கடந்து செல்லுகின்றன. அதில் இரண்டாவது, அதாவது கிழக்கில் இருந்து மேற்கு நோக்கி செல்லும் காந்த வளையம் மனிதர்களின் உடல் நலனுக்கு சிறந்தது என்று கருதப்படுகிறது. அதனால் தான் கிழக்கு பக்கம் தலை வைத்து படுப்பது சிறந்தது என்றனர். வடக்கு பக்கம் தலை வைத்து படுத்தால் காந்த ஈர்ப்பு சக்தியால் பாதிப்பு ஏற்பட்டு சரியாக தூக்கம் வராது என்பதுடன் சில நோய்களும் வர வாய்ப்புள்ளது என்கின்றனர். கிழக்கு திசையில் தலை வைத்து படுப்பது சிறந்தது. தெற்கு திசையில் தலை வைத்து படுத்தால் ஆயுள் வளரும். மேற்கு திசையில் தலை வைத்து படுத்தால் கனவு அதிர்ச்சி உருவாகும். வடக்கு பக்கம் தலை வைக்கவே கூடாது என்கின்றார்கள். இரவு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக படுத்து உறங்குவார்கள். ஆனால் நீண்டு நிமிர்ந்து படுப்பது சிறந்தது என்கின்றனர் முன்னோர்கள். அதுபோல் ஆடையணியாமல் நிர்வாணமாக படுத்து உறங்குவதும் தவறு என்கின்றனர். அதுபோல் கைகளை மார்புக்கு மேல் கட்டிக்கொண்டு படுப்பவர்கள் உண்டு. இதுவும் தவறு. அப்படி படுப்பதால் மார்பில் அழுத்தம் ஏற்படுகிறது. இது சுவாசத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் இதயத்துக்கும் நல்லதல்ல என்கின்றனர். இன்று அவசர உலகில் வேலைகளை முடித்துவிட்டு போன் போன்றவற்றை சமூக வலைதளங்களை பயன்படுத்துவது படுக்கச் செல்லும் போதுதான். இதனால் உறக்கம் சரியாக கிடைக்காது. சரியாக உறங்காவிட்டால் புத்தி மயக்கம், தெளிவின்மை, உடல் சோர்வு, பயம், படபடப்பு, அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகவே அன்பர்களே, நன்கு உழைப்போம், ஆனந்தமாக இறை சிந்தனையுடன் உறங்குவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். தொடர்வோம் உங்கள்.